ஓம் சாய்ராம் நற்பவி, ஓம் சரவண பவ. இன்றைய வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா, நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில்
ஆடி மாதம் நான்காவது வாரம் அம்மனுக்கு கூழ் ஊற்றிருந்தோங்க. காலையிலே சூரிய பகவானை வேண்டிக்கிட்டு இந்த நாள் நல்லபடியாக போகணும்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த நாளை நான் ஆரம்பிச்சிட்டேன். நான் என்னென்ன மாதிரி எங்கள் வீட்டு முறைப்படி நாங்கள் கூழ் ஊற்றிருந்தோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அம்மனுக்கு கூழ் ஊற்றுறோம் அப்படின்னு வைங்களேன், கிட்டத்தட்ட ரெண்டு நாள் வேலை ஹெவியாக இருக்கும். அதனால தான் வாட்ஸ்அப்பு மெசேஜ் எதுக்குமே என்னால் ரிப்ளை பண்ணவே முடியல. பாதி வேலைகள் வந்து முன்னாள் செய்கிற மாதிரி இருக்கும், கூழ் காய்ச்சி வைக்கிறது அதெல்லாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் வந்து மாயில தோரணம் கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து வாசலில் கோலம் போடுறது, மா மா கோலம் போடுறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது. குலதெய்வம் ஞாயிற்றுக்கிழமை தானே நான் பூஜை செய்வேன். அதனால் அம்மாவையும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணுறேன். இது எல்லாமே காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஒரு ஒரு வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டு முறைப்படி மாரியம்மனுக்கு வந்து நாங்கள் அசைவம் செய்து வைத்து தான் வழிபாடு செய்கிறது எங்களுடைய பழக்கம். ஏன்னா ஒரு சிலர் வீட்டில் பார்த்திங்கன்னா சைவம் மட்டும் செய்வாங்க. எங்கள் வீட்டு வ முறைப்படி எங்கள் எங்கள் அம்மா வீடாக இருக்கட்டும், எங்கள் மாமியார் வீடாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து அசைவம் செய்து தான் பூஜை பண்ணுவாங்க. அதனால் வந்து பூஜை அறையில் வந்து நாங்கள் இலை போட மாட்டோம். படையல் போடுறது எதுவாக இருந்தாலும், மாரியம்மன் படம் எதுவாக இருந்தாலும் சாமி ஃபோட்டோ கொண்டு வந்து வெளியே வச்சுட்டு அங்கே கோலம் போட்டு அங்கே தான் வந்து நாங்கள் பூஜை பண்ணுவோம். கோலம்லாம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை இரவே பத்து மணிக்கு கோலம்லாம் போட்டு வச்சுட்டேன். கூழு காசி வைக்கிறதும் பண்ணிட்டேன். வேப்பிலையை பறித்து கொண்டு வந்து கூழு பானைக்கெல்லாம் கட்டணுன்றதுனால அதுவுமே வந்து கட்டி ரெடியாக வச்சுட்டு இரண்டு முறத்தில் பார்த்திங்கன்னா இந்த உருண்டை பிடிச்சி வைப்பாங்களா, பச்சை அரிசி உருண்டை, அதை வந்து இந்த மாதிரி முறத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு வேப்பிலை போட்டு தான் வைப்போம். இது எல்லாமே முடிஞ்ச வரை ஒரு ஏழு மணி வரைக்கும் இந்த வேலை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தான் அடுப்புக்கிட்ட வரணும். ஒரு பக்கம் வந்து மொச்சை கண்டிப்பாக போடுவோம் கருவாட்டு குழம்புல, அது ஒரு ரெண்டு விசில் வச்சு வச்சுருக்கேன். பச்சரிசி சாதம் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வைப்போம் இல்லையா, அதனால் அதுவும் வந்து குக்கரில் வச்சுட்டேன். இந்த பெரிய வேலை எங்கள் மாமியார் பண்ணி கொடுத்தாங்க. முருங்கைக்கீரையை கொடுத்தேன், அழகாக சுத்தம் பண்ணி கிள்ளி சனிக்கிழமையாக கொடுத்துட்டாங்க. எனக்கு செய்கிறதுலே பெரிய வேலை அது ஒன்று தான். எங்கள் மாமியாருக்கு ரொம்பவே thanks சொல்லணும். அதுக்கப்புறம் நாங்கள் கீரை பொரியலோடு சேர்த்து கொத்தரக்காய் பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு கூழ் குடிக்கும்போது. அதனால் அதையுமே பிஞ்சாக பார்த்து கட் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு அப்படின்னாலே அதுவும் வந்து எல்லா காய்கறி போட்டால் தான் வந்து ஸ்பெஷல் அன்றைக்கி, அப்படி இல்லையா? அதனால் கீரைத்தண்டு இல்லாமல் க கருவாட்டு குழம்பே கிடையாது. அது எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு. இனிமேல் தான் வந்து ரெடி பண்ணணும். உருண்டை செய்யறதுக்கு, அதாவது கொழுக்கட்டை செய்யறதுக்கும் பார்த்திங்கன்னா பச்சரிசி ஊற வச்சு காய வச்சு அரைச்சி கொண்டு வந்து ஒரு ஆவி கட்டி எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நான் வந்து சமையலில் இறங்கணும். கடகடன்னு கருவாட்டு குழம்பு, கீரை பொரியல். கீரை பார்த்திங்கன்னா இரண்டு வகையான கீரை செய்வேன். அதாவது முருங்கைக்கீரை வந்து பருப்பு போட்டு பருப்பு தேங்காய் போட்டு கொண்டு பண்ணுவேன். ஒன்று இன்னொன்று வந்து பொரியரிசி போட்டு கொஞ்சம் முருங்கைக்கீரை பண்ணுவேன். அது இல்லாமல் கொத்தரக்காய் பொரியல், கொஞ்சமாக கட்டி கூழில் கருவாட்டு குழம்பு வைக்கிறது, மோர், பானகம், அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து மாவிளக்கு, ஒரு இளநீர், வெத்தலை பாக்கு, பழம். ரொம்ப எளிமையானதாக, ரொம்ப அதிகமாகலாம் செய்ய மாட்டோம். இவ்வளோ தான் நாங்கள் செய்கிறது. அம்மா அதை கண்டிப்பாக ஏர்வியாக எடுத்துப்பான்ற நம்பிக்கை இருக்குது. இங்கே நம்ம பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா அந்த உருண்டை மட்டும் வச்சு நெய்வேத்தியமாக வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டேன். வெளியே குலதெய்வத்துக்கிட்டேயும் பார்த்திங்கன்னா கூழ் வந்து நம்ம ந வாரந்தோறும் நம்ம படையில் செய்யலை அப்படின்னாலும் இந்த வாரம் வந்து செஞ்சிடணும் அப்படின்னு அம்மாவுக்கு வந்து ஒரு சின்ன பானையில் கூழ் கரைச்சி வச்சுட்டேன். இங்கேயுமே வந்து எல்லாத்துக்கும் எ எல்லாமே ஒன்று ஒன்றா பண்ணுறதுக்கு டைமிங் சரியாக இருக்குங்க. அப்புறம் என்னோடய ஓரவத்திங்களை கூப்பிட்ருந்தேன், ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. அவங்களும் ஆளுக்கு ஒரு வேலை கொஞ்சம் எடுத்து செஞ்சாங்க. கற்பூரம் காமிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சாம்பிராணி போட்டே ஆகணும். அதுவும் அம்மனுக்கு அப்படின்னாலே ஃபஸ்ட்டு சாம்பிராணி தான் பண்ணுவாங்களே. எங்கள் அம்மாவும் அப்படி தான், என்னோடய மாமியாரும் அப்படி தான். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தானே நம்ம செய்ய முடியும். அதனால் ஃபஸ்ட்டு சாம்பிராணி போட்டுட்டு தி தூபகம் எல்லாம் வீடு முழுக்க எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் உடச்சி நாங்கள் தீ தீபாராத்தனை பண்ணுவோம். என் கணவர் வேலைக்கு போயிட்டு இருந்தார். வேலையிலேருந்து கூப்பிட்டேன், வாங்க தீபாராத்தனை மட்டும் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு. ஆனால் அவர் ரொம்ப விரும்புவார் இந்த மாதிரி பூஜை செய்கிறதுக்கு. இதெல்லாம் எனக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருவார். எல்லாமே முன்ன நின்று எல்லாம் வாங்கி கொடுத்து நீ பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். பூஜை பண்ணுற நேரத்துக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், டக்குன்னு வந்தாங்க. அவரோட சேர்ந்து ஆரத்தி எடுத்து காலையில் பூஜையை நல்லபடியாக முடித்தேன். முடித்த கையோடு அம்மாவுக்கு வந்து வெளியே கொண்டு போயிட்டு இந்த கூழெல்லாம் வெளியே வச்சு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க இவங்க எல்லாருக்கும் கொடுப்போம். என்னோடய ஓரவத்தி பசங்க எல்லாரையும் கூப்பிட்ருந்தேன், எல்லாருமே வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு திருப்தியாக வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, நான் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் முடிச்சுட்டு அம்மானை நினச்சிக்கிட்டு இன்றைக்கி தான் முத முதல்ல என் பிள்ளைக்காக விரதம் இருந்தது போதும், என்னை நினச்சிக்கிட்டு நீ சாப்பிடு அப்படின்ற மாதிரி இருந்தது. மாரியம்மன் கூழ் அப்படின்னாலே கண்டிப்பாக கையில் வாங்கி குடித்தாதான் அதோட டேஸ்ட்டே வேறு தான். ஃபஸ்ட்டு யாராவது ஒருத்தவங்க ஒரு ரெண்டு பேர் வந்து கையில் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சொம்புலேயோ அதுக்கப்புறம் கிளாஸ்லேயோ இந்த மாதிரி யாருக்காவது நம்ம ஊற்றி கொடுக்குறது வழக்கமாக நாங்கள் பண்ணுவோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய பேர்லாம் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு பேர் வீடு தான். அவங்களுமே அவங்க வீட்டில் இன்றைக்கி கூழ் ஊற்றுறாங்க. ஏன்னா மூணாவது வாரம் அமாவாசை ஆகிடவே நாலாவது வாரம் தான் எல்லாருமே செய்திருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு வீட்டில் அப்படின்னு செய்வோம். அப்போ தானே எல்லோரும் சேர்ந்து சாப்பிட முடியும் அப்படின்றதுனால எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் இந்த கூழ் ஊற்றுறது ஒரு நல்ல நாள் ஃபங்க்ஷன் அப்படின்னா நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்துருவோங்க. ஒன்றா சேரமோ இல்லையோ ஏதாவது ஒரு பிரச்சனையும் அங்கே வந்து நிற்கும். கூழ் ஊற்றுற வேலையெல்லாம் முடிஞ்சுதா, மதியானம் சமையல் வேலைக்கு அப்படி போனாங்க. போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் என் சின்ன பையனுக்கு அடிபட்டுருச்சு. என் பெரிய பையன் ஓடி வராம்மா, தம்பிக்கு அடிபட்டுருச்சுமா நெத்தியில் அப்படின்றான். எனக்கு ஒரு என்ன சொல்கிறதுனே புரியல. எனக்கு என்னடான்னு வழியை வந்து பார்க்குறேன், நெத்தியில் நல்ல பலமான அடி. குழந்தைங்க எல்லோரும் சேர்ந்து விளையாட போயிருந்தாங்க பக்கத்து வீட்டில், ஏதோ என்னுடைய மச்சினர் வீட்டில். அங்கே ஏதோ விளையாட்டுத்தனமாக போய் ஒரு இடத்துல இடிச்சுக்கிட்டு நல்ல பலமான அடி. எனக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு புரியல. கை கால்லாம் வெல வெளுத்து போயிடுச்சு.
ஒரு மூணு தையல் போடுற அளவுக்கு கார்னரில் போய் இடிச்சிருக்கான் போல இருக்குங்க. நல்ல பலமான அடி. நான் என்ன சொல்கிறது பாருங்கள், காலையில் தான் நம்ம பூஜை பண்ணுறோம், என்னடா இப்படி ஆகுதே நம்ம நினைக்க முடியுமா? நடக்கணும்னு இருக்கிறது கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். ஆனால் நான் கும்பிட்ட தெய்வம் எனக்கு கூடவே துணையாக இருந்ததுனால என் குழந்தைக்கு பெரிய அடியாக எதுவும் இல்லாமல் சின்ன அடியாக போயிடுச்சுங்க. இது நான் ஒரு விஷயம் சொல்லியே ஆகணுங்க. எனக்கு தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கிறதோடு சேர்த்து உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதம் தான் என் குழந்தைய காப்பாற்றிருக்கு அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்வேன். ஏன்னா எப்போவுமே எல்லாருமே எங்களை மனசார நீங்கள் வாழ்த்துறீங்க இல்லையா, அம்மா நீ நல்லா இருக்கணும், உன் குழந்தைங்க நல்லா இருக்கணுன்றீங்களே, உங்கள் ஆசீர்வாதத்தோடு சேர்ந்து தான் என் கடவுளோட அனுகிரகமும் சேர்த்து என் குழந்தைக்கு பெரிய அடியாக இல்லாமல் வந்து எனக்கு சரியாக இருக்குது. நம்ம எல்லாரும் நினைக்கலாம், என்னம்மா நம்ம இந்த அளவுக்கு பூஜை நீ பண்ணிக்கிட்டே இருக்கியே, இந்த நேரம் பார்த்து உன் குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. அப்படி நினைக்கக்கூடாதுங்க. நடக்கணும்னு இருக்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணுங்க, என் குழந்தை அடிபட்டு கூட அழுதுகிட்டு வரல, அவன் ஒரு சொட்டு கண்ணீர் கூட அவன் விடலை. அவன் சொன்னதெல்லாம் ஒரே வார்த்தை, அம்மா நான் தெரியாமல் போய் இடிச்சுக்கிட்டேன், ஆனால் நான் சாய்ராம் சொன்னம்மா அப்படின்னா. அது மட்டும் இல்லை, அவன் தையல் போடும்போது கூட சாய்ராம் சாய்ராம் தான் சொன்னான். கடவுளோட அனுகிரகம் ஆசி எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமோ அதை விட பெரியவங்களோட ஆசீர்வாதம், நான் ரொம்ப மலை போல நம்புறது பெரியவங்களோட ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாரும் எந்த அளவுக்கு மனசார என் குழந்தைய வாழ்த்துறீங்களே, அந்த வாழ்த்தெல்லாம் பொய்யா போயிடுமா? இந்த பிரபஞ்சத்தில் வந்து அதெல்லாம் பதிவாகுதுல்ல. அப்படி இருக்கும்போது நாங்கள் கண்டிப்பாக நல்லா இருப்போம். இப்படி சின்னதாக அடிபட்டுருச்சேன்றதுக்காக எந்த காரணத்துக்கு ஒன்றும் தெய்வத்தை நம்ம குத்தம் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க இல்லாமல் இந்த பூமியில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் பொழுது விடியாது, ஒரு நாள் பொழுது போகாது. எல்லா நல்லது கெட்டதும் வாழ்க்கையில் நான் வரதான் செய்யும். அதையெல்லாம் கடந்து போகிறது தானேங்க வாழ்க்கை. என் குழந்தை அழலைன்னு சொன்னல, அந்த வலியை தாங்கக்கூடிய சக்தியை கொடுத்தது யார்? இந்த கடவுள். அவன் விழுந்த வேகத்துக்கு கண்டபடி அடி போட்டிருக்கோம். ஆனால் அந்த இவ்வளோ பெரிய அடியிலேருந்து, ஏன்னா அவனுக்கு அடிப்படணும்னு இருந்திருக்கும், அதை ஏதோ ஒரு லைட்டாக பட வச்சு அந்த வலி வேதனையை தராத அளவுக்கு அந்த குழந்தைய காப்பாற்றிருக்குன்னா அப்போது நான் அந்த கடவுளுக்கு நான் நன்றி தானங்க சொல்லணும். கடவுளுக்கும் நன்றி, என்னை மனசார வாழ்த்தின உங்கள் நல் உள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய ஆசீர்வாதம் தான் என் குழந்தைய காப்பாற்றிருக்கு அப்படின்னு நான் கண்டிப்பாக ஆணித்தரமாக சொல்வேங்க. அதுக்கப்புறமா குழந்தைய வந்து ஓரளவுக்கு வந்து சரியாயிட்டா நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செய்யணும் இல்லையா? அதனால கடகடன்னு சமையல் வேலை எல்லாத்தையும் முடித்து கொழுக்கட்டை, மீன் குழம்பு, மீன் வறுவல், அப்புறம் வந்து சிக்கன் வந்து தொக்கு பண்ணியிருந்தேன். அவன் அது ரொம்ப ஆசையை கேட்டுகிட்டே இருந்தான் குழந்தை. அதனால் வந்து கடகடன்னு சமையல் செய்து அம்மாவுக்கு மன திருப்தியோட படையலை போட்டு பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டேன். எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு போனாங்க. மாரியம்மனுக்கு கூழ் அப்படின்னாலே எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்து அதை வந்து சந்தோஷப்படணும். அதை தான் அம்மாவும் விரும்புவாள். அந்த மாதிரி நேரத்தில் அவள் என்றைக்குமே எந்த வித ஒரு மாதிரி ஒரு கஷ்டத்தையும் அவள் கொடுக்க மாட்டான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வருடந்தோறும் இதை நம்ம செய்கிறோன்னா அம்மாவோட சக்தி இல்லாமல் இதை நம்ம செய்யவே முடியாது. சரிங்க, என் மனசில் இருக்கிறதுல எல்லாத்தையும் அப்படியே சொல்லிட்டேன். குழந்தைங்க அடிப்பட்டதை வந்து சொல்லணுன்றதுக்காக சொல்லலை. ஏன்னா இதே போல் எல்லாரோட வாழ்க்கையில ஏதாவது நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க. அதுலேருந்து நம்ம கடந்து வரணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு சூட்சமம்னு கூட சொல்லலாம். எல்லாம் கடந்து போகிறதானங்க வாழ்க்கை.
ஓகே, ரொம்ப இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக கமெண்ட்ஸ் எப்படி வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பகவே. ஓம் சக்தி பராசக்தி.